லாரி சக்கரத்தில் இருக்கக்கூடிய இரத்தக்கரை ஓர் இளைஞனின் உயிர். அந்த உயிர் இன்று பலியாகி இருக்கிறது. பாவம், இந்த லா முன் சக்கரத்தில் லாரியில் இடித்து பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தில் தலை உடல் நசுங்கி, அஹ், இந்த பாருங்க, இந்த ரோட்ல எவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்திருக்காங்கன்றது சாட்சி.
எனக்கு தெரியும், எனக்கு அங்கேயே தெரியும், எனக்கு
வீடியோ எடு.
எனக்கு தெரியும். கிட்ட போகாதடா.
இரு, எங்களை மீடியா எங்களை மீடியா அவங்க பொழுது எடுத்து போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் நாங்க போஸ்ட்மார்ட்டம் வாங்க மாட்டோம் சார். பாடி வாங்க மாட்டோம். இங்க இருந்து எடுக்க விட மாட்டோம். இங்க இருந்து எடுக்கவே விட மாட்டோம். அது அது சார் சார் அது வந்து நீ- உங்க ப்ராப்ளம் அது. இருக்கு சார் இது. நீங்க அவ்வளவு பேர் பாருங்க. நீ நீ தான் நீ தான் சொன்ன. நீங்க தான் சொன்னீங்க. எப்படி சார்? தம்பி, சார் பேசுங்க. நீங்க பேச சார் சொல்லுங்க சார். சார், நாங்க ரோட்ல உட்காந்து
அவ்வளவு பெரிய இதுலாம் கிடையாது.
வண்டிகளை பார்த்துட்டு சார், நாங்க ரோட்ல உட்கார இட்டு பண்ணி ரோட்ல ஜெயில போடுங்க சார். நாங்க பாடி எடுக்க மாட்டோம் சார், வாங்க மாட்டோம். நீங்க வலுக்கட்டாயமா நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னா நாங்க நாளைக்கு ரோட்ல ஈஸியா தான் உட்காருவோம்.
சிரிக்கிறா.
நாங்க ரோட்ல தான் சார் உட்காருவோம். நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி
ஏய், வண்டிலாம் சைடுல விடாதப்பா.
அலட்சியமான பதில். இந்த பதிலுக்கு இவங்களை நம்ம மரியாதை சார், சார் சார் சார், உங்க தப்பா வச்சுக்காதீங்க. உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
இரு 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 பேசுறாங்க, இரு பேசுறாங்க.
தொட்டு சொல்லுங்க, வண்டி ஓடுறதுக்கு உங்க ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்கினாங்களா? உங்க கட்டுப்பாடுல வண்டி ஓடுதா சார்? உங்க கட்டுப்பாடுல ஓடுதா சார்?
போலீஸ் சம்மந்தம் இல்லையா தம்பி?
அதுக்கு சொல்லுங்க சார், ஆறு டு ஆறு வாங்கினாங்கன்னு சொல்றாருல.
போலீஸ் பர்மிஷன் வாங்கடா.
பர்மிஷன் வாங்க சார். சரி, உங்க கட்டுப்பாடுல இருக்குதா வண்டி? உங்க கட்டுப்பாடுல இல்ல இல்ல உங்க கட்டுப்பாடுல இல்ல இல்ல அப்ப இல்ல இல்ல அப்ப இது எவ்வளவு பெரிய இழப்பு நமக்கு? சார், ஒரு கம்பெனி இருக்கு சார், பிரைவேட் கம்பெனி சார். அவங்க கவர்மெண்ட்டுக்காக தான் வந்து டபுள் ஒரு ஆயிரம் இருக்கட்டும். ஒரு வண்டி வந்து ஆறு டு ஆறு தான் வாங்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு எஸ்பி சார் சொல்றாரு. சரி, எஸ்பி அவங்க கம்பெனியோட அத்தாரிட்டி அவரே சொல்றாரு. ஆறு மணிக்கு மேல வண்டி ஓடுது. அப்ப உயிர்களை சேர்ந்தாரு இல்ல?
நான் கட் பண்ணவா?
இருபத்தி ரெண்டு வயசு பையன் சார்.
அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நாம பார்த்த காணொலி கதறல் சத்தம் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வயது சதீஷ் என்ற ஒரு பையன் லாரி மோதி S P L என்ற கம்பெனி வந்து அந்த கம்பெனி வந்து ஒரு வித ஒரு வித அசுர பலத்தோட செயல்பட்டு இருக்காங்க. நம்ம பல விதத்துல அந்த கம்பெனியை மூடணும், அந்த கம்பெனி இருப்பதனால் பல உயிர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும், இன் ஃபியூச்சர் கேன்சர் என்ற நோய் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அனுமதியே இல்லாம இயங்குறாங்க, அனாதீன நிலத்துல இயங்குறாங்கன்ற கதை எல்லா கதைகளையும் நம்ம சொல்லியிருக்கோம். இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் அது. அது எல்லாத்தையுமே நம்ம தாசில்தார்கிட்ட சொல்லியிருக்கோம், ஆர்டிஓ கிட்ட சொல்லியிருக்கோம், கலெக்டர் கிட்ட மனுவாக கொடுத்துருக்கோம், சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டிருக்கோம். சிஎம் செல் பெட்டிஷனுக்கு நடவடிக்கை எடுக்காம ஆட்சியாளர்கள் மீது ஒரு பழியை ஏற்படுத்துறாங்க. ஆனா இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, ரொம்ப லேட் ஆகுறாங்க. எதனாலன்றது உண்மையிலேயே தெரியல. இன்னைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன் மேல லாரி சக்கரம் ஏறி ஒரு கொஞ்ச தூரம் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டருக்கு அந்த லாரி சக்கரத்துல சிக்கி இழுத்துட்டு வந்து அவர் உயிரிழந்திருக்காரு. மாட்டியிருக்காரு, லாரியில மாட்டியிருக்காரு. அந்த பட்ட தடங்கள்லாம் இருக்கும், நம்ம அதை காணொலியிலே போட்டிருக்கோம். லாரி டயர்ல அடிபட்டு முன் டயர்ல அடிபட்டிருக்காரு. முன் டயர்ல அடிபட்டு பின்னாடி இருக்க முன் டயர்லயே சிக்கியிருக்காரு. சிக்கி மறுபடியும் பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாடியே ரெண்டு டயரு, முன்னாடி இருக்க டயர்ல அடிபட்டு அதற்கு நடுவில் இருக்கக்கூடிய டயர்ல சிக்கிற செதஞ்சு இருக்காரு. அதை பார்க்கும் பொழுது வேதனையா இருக்கு. அந்த குடும்பத்தினர் கதறக்கூடிய அந்த கதறின சத்தம் இன்னமும் காதுல ஒலிச்சிட்டே இருக்கு. அவ்வளோ வலி வேதனையில கத்தி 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 கதறாங்க. நம்ம பார்க்குற நமக்கு வேதனையா இருக்கு. அந்த உயிரை இழந்த அந்த குடும்பத்தினருக்கு எப்படி இருந்திருக்கு? இருபத்தோரு ஆண்டுகளாக தன் கூட வா வாழ்க்கை சக்கரத்தை நகர்த்தி அந்த சகோதரிக்கு எப்படி இருந்திருக்கும், தன்னுடைய அந்த தாய்க்கு எப்படி இருந்திருக்கும், பெத்த தாய்க்கு எப்படி இருந்திருக்கும், அந்த தகப்பனுக்கு எப்படி இருந்திருக்கும். இது ஒரு மிகப்பெரிய வேதனையான ஒரு விஷயம். ஆனா இந்த நிறுவனத்தை எதற்காக நம்ம மூடணும்னு சொல்றோம்னா, அதிவேகமாக வர்றாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு ரிட்டையர்டு ஏடிஎஸ்பின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய ஆஹ் அவருடைய வலிமையாக செயல்படக்கூடியார் என்ற பெயர்ல அவருடைய ஆளுமையின் கீழே நாங்கள் எதா இருந்தாலும் பார்த்துக்கோன்ற மாதிரி ஒரு தைரியமா அந்த S P L நிறுவனம் செயல்பட்டுட்டு இருக்கு. பாருங்களேன், இன்னைக்கு வாழ்க்கையை ஆரம்பித்து கொண்டிருந்த அந்த தம்பி இன்னைக்கு உயிரிழந்து விட்டார். எவ்வளோ பெரிய வேதனையா இருக்கு. இந்த லாரிகள் வந்து வேகமா போறாங்க. ஆறு டு ஆறு போகணுன்றாங்க. ஆனா இன்சிடென்ட் நடந்தது ஆறே கால் மணி, ஆறு மணி ஆறு பத்து அந்த டைமிங்ல உயிரிழந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு.
இந்த நேரத்துல இந்த வாகனம் எப்படி போச்சுன்றது தெரியல. இவங்களுக்குள்ள ஒரு கணக்கு ஒன்று இருக்கு. என்னன்னா, இந்த வாகனம் சீக்கிரமா லோடு எடுத்துட்டு வந்து கொட்டி எத்தனை லோடு அடிக்கிறாங்களோ அதற்கு தான் அவர்களுக்கு பணம். அப்படி இருக்கும்போது வேக வேகமாக போயிட்டு வர்றதுனால ஒரு லோடு எக்ஸ்ட்ரா அடிச்சாலும் அது அவர்களுக்கு வரக்கூடிய வருமானம் என்ற முறையில் அவர்கள் பார்க்குறாங்க. அதே நேரத்துல இது போன்ற உயிரிழப்புகள் எண்ணிலடங்கா உயிரிழப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப வலி வேதனையா இருக்கு. இது இல்லாம அனுமதியே இல்லாம ஒரு நிறுவனம் எப்படி செயல்படுறாங்கன்றது தான் தெரியல. அனுமதி இல்லைன்னு நம்ம ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படின்னா அனுமதி இருக்கக்கூடிய கடிதத்தை கொடுக்கணும் இல்லையா? அதை கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. ஆனா இது போன்று செயல்படக்கூடிய ஒரு என்ன சொல்ற ஒரு அசால்ட்டா கேர்லெஸ்ஸா மக்களுடைய உயிரோட விளையாடக்கூடிய ஒரு நிறுவனம் S P L நிறுவனமா இருக்கு. மக்கள் இன்னும் கேட்டால் ஒரு மணி நேரம் சாலையில் அமர்ந்து ச இந்த ப ரெண்டு பக்கமே வாகனம் போக முடியாத அளவிற்கு ஒரு போராட்டம் நடத்தினார்கள் அந்த பகுதியை சார்ந்த மக்கள், ஓதியூர் பகுதியை சார்ந்த மக்கள். அதன் விளைவாக அந்த நிறுவனத்திலிருந்து ஒரு மேலாளர் வந்து பேசுறாரு. அவர் தான் அந்த ரிட்டையர்ட் டிஎஸ்பின்னு சொல்றாங்க, ஏடிஎஸ்பியா டிஎஸ்பி சொல்றாங்க தெரியல. அவர் வந்து பேசுறாரு. பேசிட்டு போயிருக்காங்க. மக்கள் வந்து காவல்துறையினருக்கு மதிப்பு கொடுத்து அந்த போராட்டத்தை கைவிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. தற்சமயம் கைவிடுறேன், இப்போ எனக்கு தீர்வு கிடைக்கணும், இந்த உயிரிழப்புக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை. மக்கள் அப்போதைக்கு போராடி அந்த போராட்டத்தை கைவிட்டிருக்காங்க. நாளைக்கு போலீஸ் போ போலீஸ் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, அதனால இவங்களும் பண்ணுறாங்க. நாளைக்கு மறுபடியும் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு வாங்காமல் இருப்பேன்றாங்க. நிறைய பார்த்தாச்சு, போஸ்ட்மார்ட்டம் பண்ண பாடியை வாங்கிடுவாங்க, சகஜ நிலைக்கு திரும்பிடும். ரெண்டு நாள் ரெண்டு நாள் அந்த வாகனங்கள் நாற்பது ஸ்பீடில் போகும். மூணாவது நாள் நூறை தொட்டு போகும். அவ்வளோ வேகம். வேகமாக போகவில்லை என்று சொன்னால் அவரை இடித்த உடனே கண்ட்ரோல் பண்ணி ஓரமாக நிறுத்தியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அவர் உயிர் உயிரிழப்பு ஏற்படாமல் தடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இவர்கள் என்ன பண்றாங்க, அதிவேகமாக போகும் பொழுது வாகனத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த வாகனத்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் வந்து இறங்கி ஓடிட்டாரு. அந்த ஓட்டுநர் யாருன்றதே தெரியல. இறங்கி ஓடுனது இருக்கட்டும். இது விசாரணைன்ற வளையத்துக்குள்ள வரும் பொழுது இந்த வாகனம் எத்தனை மணிக்கு இந்த நிறுவனத்துக்கு வந்து போச்சு, எத்தனை மணிக்கு எடுக்கிறாங்க, இந்த வாகனத்தை இயக்குபவர் யார், அவருடைய டிரைவிங் லைசன்ஸ், அவருடைய நேமு, அட்ரஸ், ஃபுல் டீட்டெயில்ஸ் எழுதி வைக்கணும். எந்த லெட்ஜரும் மென் மெயின்டைன் பண்ற மாதிரி தெரியல. எதுவுமே சரிவர இயங்குவதாக தெரியும். நிறுவனமே அனுமதி இல்லாமல் இயங்குகிறார்கள்னு நம்ம சொல்றோம். அனாதீன நிலத்துல இருக்காங்கன்னு சொல்றோம். மேய்க்கால் புறம்போக்கு வழியை பயன்படுத்துறாங்கன்னு சொல்றோம். இது எந்த குற்றச்சாட்டையும் வட்டாட்சியரும் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. அவர்கிட்ட நம்ம குற்றச்சாட்டு வச்சிருக்கோம். அவர் நிச்சயமா இந்த வாரத்துல பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், நம்ம வெயிட் பண்றோம். வெயிட்ன்றது கொஞ்ச நாள் இல்லைங்க, மூணு மாசம் நாலு மாசமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதற்கான தீர்வு நாளை கிடைக்கவில்லை என்று சொன்னால் நம்ம தலைமைச் செயலகத்தில் போயிட்டு நிச்சயமா மறுபடியும் இந்த துறை சார்ந்த அதிகாரியை பார்க்க போறோம்.
இதே மாதிரி தான் பண்ண முடியும். நீங்க பாருங்களேன், அந்த விக்னேஷ் என்ற நபர் அந்த மருத்துவரை கத்தியால் குத்தி விட்டார். இது மட்டும்தான் நம்ம சொல்றோம். அதற்கு முன்னாடி அந்த மருத்துவரால் அந்த விக்னேஷ் என்ற தம்பி படாத பாடுபடுத்தப்பட்டு இருக்கிறான்றதை பத்தி யாராவது பேசுறோமா? இப்போ இந்த அரசு துறை அதிகாரிகள் கிட்ட நம்ம போராடு போராடுன்னு போராடிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நூறு முறை நம்ம அம்பு குறைஞ்சது எல்லா அதிக அரசு அலுவலகங்களுக்கும் போயிருப்போம், நூறு முறையாக போயிருப்போம் இந்த S P L நிறுவனத்தை மூடணுன்றதுக்காக. ஆனா எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக த தெரியல. அமைச்சரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அமைச்சர்கிட்ட கொடுத்த மனு எந்த நிலைமையில இருக்குன்றதும் தெரியல, சிஎம் பெட்டிஷனும் தெரியல. நூறு விதத்துல போராடியாச்சு. போராடின பிறகும் இதற்கு தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால், ஒரு வேகத்துல இதே நபர் விக்னேஷ் என்ற நபர் பாவம் அவரால் முடியல, ஆனா அவரே கத்தி எடுத்துட்டு போய் குத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. நாம் சட்டத்திற்கு புறம்பான விஷயத்துல நாம ஈடுபடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். இதே நேரத்துல நூறு முறை இது மாதிரி போராடிட்டு நூறு முறை நீதி கிடைக்கலன்னும் போது தீர்ப்பை தன் கையில் எடுத்துக்கொள்கிறார்கள். தீர்ப்பை தன் கையில் எடுப்பது சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயம், அதை ஏற்று எடுக்கவே கூடாது அப்படின்றது நமக்கு தெரிந்ததுனால் நம்ம எந்த கோபமும் படலை, நியாயமான வழியில நேர்மையான வழியில நீதிக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு எங்க ஊர்ல மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடாது, இந்த நிறுவனம் வெளியிடக்கூடிய அந்த புகையின் காரணமாக பல உயிர்கள் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுன்றத ஆழ ஆணித்தரமா அடிச்சு சொல்றோம், ஆழமா சொல்றோம், புரிய புரிய வைக்கணும்னு நினைக்கிறோம். இதற்காக அதிகாரிகள் தயங்கினார்கள் என்று சொன்னால் மேலதிகாரிகளை தொடர்பு கொள்றோம். இது போன்று நம்மளுடைய போராட்டம் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இது ஒரு கஷ்டமான ஒரு சூழல்ல செய்யூர் இருக்கு. இந்த எஸ்பிஎல்ன்ற ஒரு நிறுவனம் இழுத்து மூடினால் மட்டுமே செய்யூர் மக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்பதை கூறி உயிரிழந்த விக்னேஷ் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் என்ன சொன்னாலும் அவர்களுடைய அந்த வலி வேதனையை போக்குவது யாராலும் முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆயிரம் பேர் வரலாம், பேசலாம், தன்னை ஹீரோ மாதிரி காட்டிக்கலாம். ஆனா அங்கு போராடினார் அந்த தமிழரசன் என்ற ஒரு அந்த ஓதியூரில் இருக்கக்கூடிய அந்த கவுன்சிலர், பேரூராட்சி கவுன்சிலர் மிகப்பெரிய போராட்டம். அவருக்கே வந்த வழி மாதிரி உட்கார்ந்து போராடினாரு. அது இல்லாமல் அந்த பகுதி ஓதியூர்லேருந்து வந்த மக்கள் நிறைய பேர் மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க. அவர்கள் தங்களுடைய வந்த உடனே கத்தி கத்தி அழுதது அதெல்லாம் பார்க்கும்போது நெஞ்ச நெஞ்சையே அடைக்கிறது போல இருந்தது. ரொம்ப வலி வேதனையோட இந்த பதிவை போடுறோம். போராட்டம் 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 தொடர்ந்து கொண்டே இருந்தது என்று சொன்னால் போராளிகள் தான் உருவாக்குகிறார்கள். இந்த சட்டம் தன் கடமையை என்று செய்யும் என்ற எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கும் இந்திய குடிமகன்களில் ஒருவர். நன்றி. ஜெய்ஹிந்த்.